நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பாரிஜாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு பாரிஜாதம், ஓகேங்களா? எப்படி ரோஸ் பூ எப்படி வெள்ளை கலர் அழகாக அடுக்கா பூத்தா எப்படி இருக்குமோ சேம் மாடலில் பூக்கக்கூடிய ஹைப்ரிட் வகையான ஒரு பாரிஜாதம் தாங்க இது. இதோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக இருக்கும், ஓகேங்களா? நல்லா ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். இதில் மொட்டுக்கள்லாம் நிறைய வைக்கும், ஓகே. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வளர்க்க முடியல, தம்பி எனக்கு வளர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எட்டு இன்ச் பாட், ஓகேங்களா? பாருங்கள், எட்டு இன்ச் பாட்டில் நல்லா ஒரு புது டைப்பில் எந்த அளவுக்கு மொட்டுக்களோடய அவைலபிள் இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே சூப்பராக நல்லா மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி இதோட இதே தொட்டில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு பெரிய தொட்டில் போட்டு வச்சாலும் பார்த்தீங்கன்னா டெய்லி சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெய்வலோக மலர்களில் இந்த பாரிஜாதம் பூ பூலோக பூன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனமான ஃப்ராக்ரன்ஸில் அடிச்சிக்க முடியாதுங்க. எப்படி செண்பக பூ எப்படி வாசனையோ அதே மாதிரி தான் அந்த பாரிஜாதம் பூவும் நல்லா மனமான பூ. இது ஒயிட் கலர் வரக்கூடியது, ஓகேங்களா? உங்களுக்காக நான் வேணும்னு ஆசைப்பட்டு நம்மகிட்ட எட்டு இன்ச் பாட்டில் நம்ம சூப்பரான பிளான் உங்களுக்காக காத்திருக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. ஃபஸ்ட்டு பூக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அடுத்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் மாறும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாரிஜாதம் கூட சொல்கிறாங்க. பூ நல்லா ஃபைனலாக மலர்ந்த பிளானில் மட்டும் தான் இந்த மாதிரி வரும், ஓகேங்களா? பூ பாருங்கள் ஒயிட்டாக இருக்கா? பூ மலர்ந்தா இந்த மாதிரி இருக்கா? இங்கே பாருங்கள், இங்கேயும் பூ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், ஓகேங்களா? நல்ல வாசனையாக இருக்கும், ஒரு அழகாக இருக்குங்க, ரோஸ் மாதிரி அழகாக இருக்கும். ஒரு தலை கூட வச்சுக்கலாங்க பாருங்கள். அப்பா என்ன மனம், என்ன மனம். இந்த மனத்துக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you to all, bye bye.